Hello friends, welcome to my channel G K with A K. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாமுனி என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவள்ளுவர். தமிழ் மூதாட்டி யார்? ஔவையார். தமிழ்த்தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? திரு we Kalyana Sundaranar. Tamil தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். தனித்தமிழ் தந்தை யார்? மறைமலை அடிகள். தமிழ் மாணவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விஸ்வநாத பிள்ளை. தமிழ் பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசனார்.